நம்ம இந்த வீடியோவை பேசிட்டு இருக்க இந்த டைம்ல, இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்க அந்த டைம்ல இஸ்ரேல் மேல லெபனன் 200க்கும் அதிகமான ராக்கெட்ஸை ஃபயர் பண்ணி ஒரு மேசிவான அட்டாக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை எப்படியாச்சும் ஒரு வார்க்குள்ள கொண்டு வரணும். ஏன்னா காசாக்குள்ள இஸ்ரேலோட தாக்குதல்ன்றது கடந்த 24 மணி நேரத்தில் ரொம்பவே தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய இடத்துல எந்த இடத்துல ஏர் ஸ்ட்ரைக் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்களோ அது எல்லா இடத்துலையுமே இஸ்ரேல் ஒரு அதி தீவிரமான ஸ்ட்ரைக்கை இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரணும்னா, காசா விட்டு இஸ்ரேலை வெளியே கொண்டு வரணும்னா, இதை தவிர எங்களுக்கு வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு Hezbollah ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட இந்த ரொம்ப பெரிய தாக்குதலை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ரொம்ப பெருசுனா, ஈரான் ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருந்தாங்கல்ல, 300க்கும் அதிகமான ப்ரொஜெக்டைல்ஸை ஒரே டைம்ல இஸ்ரேல் மேல ஏவுனதுன்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட அதுக்கு சரியா ஏற்கனவே ஒரு 100 ராக்கெட், இப்போ அதுக்கு அடுத்தபடியே 200 ராக்கெட்னு சொல்லிட்டு ஈரானோட தாக்குதல் அளவுக்கு ஒரு பெரிய அட்டம்ப்டை இப்போ இஸ்ரேல் மேல பண்ணியிருக்காங்க. நார்த்தன் பகுதியில் இருக்க முக்கியமான பல இஸ்ரேலோட பொசிஷன்ஸ் இப்போ ஒட்டு மொத்தமாக தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலோட அயன்டோம் நார்த்தன் பகுதிகளில் ஆக்ஷன்ல இறங்கியிருக்கு. ஒரு ஆல் அவுட் வார் லெபனனுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் இப்போ ஆரம்பமாகறதுக்கான எல்லா வேலைகளையும் Hezbollah பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. போன வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். Hezbollahவோட ஒரு முக்கியமான கமாண்டரை இஸ்ரேல் ஒரு ஸ்ட்ரைக்கில் கொன்னுட்டாங்க. அதுக்கு பழி வாங்குற நடவடிக்கையா Hezbollah 100க்கும் அதிகமான ராக்கெட்ஸை 3 மணி நேரத்தில் இஸ்ரேல் மேலே ஃபயர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி. இப்போ அதெல்லாம் என்ன பெரிய விஷயம், அதை தாண்டி அடுத்த விஷயங்களானது இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. Hezbollah இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. காசாவில் இஸ்ரேலோட அஃபென்சிவ்ஸை நிறுத்துற வரைக்கும் நாங்கள் இந்த பக்கம் எங்களோட அட்டாக்ஸை நிறுத்த மாட்டோம். காசா விட்டு எப்போ ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலோட அந்த ஆர்மி பீப்புள்ஸ் வெளியில வராங்களோ, காசாக்குள்ள இஸ்ரேலியர்கள், அதாவது இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ் யாருமே இல்லைன்ற நிலைமை என்னைக்கு வருதோ அது வரைக்கும் நாங்கள் எங்களோட தாக்குதலை நிறுத்த மாட்டோம். நீங்கள் எங்களோட கமாண்டர்ஸை கொல்றது, எங்களோட முக்கியமான லீடர்ஸை குறி வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் எந்த அளவுக்கு ட்ரை பண்ணாலும் அது எதுக்குமே நாங்கள் பயப்பட போறது கிடையாது. நாங்கள் எங்களோட பிளான்ல தெளிவாக இருக்கோம். கண்டிப்பா இஸ்ரேலை இந்த திட்டத்துல, காசாவோட திட்டத்துல தோல்வி அடைய வைக்கிறது மட்டும் இல்லாம லெபனனோட டெரிட்டரி, அதாவது பார்டர்ல இஸ்ரேல் சில இடங்களை பிடிச்சு வச்சிருக்காங்க, அந்த பகுதிகளையும் மீட்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்டோட இஸ்ரேல் மேல இப்ப தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. நம்ம இந்த வீடியோ பேசிட்டு நீங்க இந்த வீடியோ பார்த்துருக்க அந்த டைம்ல நார்த்தன் இஸ்ரேல்ல ஹெவி மிசைல் ஃபயரிங்ன்றது கண்டிப்பா Hezbollahவால இஸ்ரேல் மேல பண்ணப்பட்டு இருக்கும். இதோட தீவிரத்தன்மை இன்னும் நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அபிஷியலா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. 160 மிசைல்ஸ்ன்றது கடந்த 2 மணி நேரத்தில் மட்டும், 1-2 கிடையாது, 160 மிசைல்ஸ் கடந்த 2 மணி நேரத்தில் நார்த்தன் பகுதிகளில் Hezbollah பொசிஷன்ஸ்ல இருந்து இங்க வந்து லேண்ட் ஆயிருக்கு. 15க்கும் அதிகமான ட்ரோன்ஸை இந்த 2 மணி நேரத்தில் இஸ்ரேல் ஷூட் மட்டுமே பண்ணியிருக்காங்க. நான் சொல்றது வந்து கீழே போயிட்டு விழுந்து வெடிச்சது இல்லை Hezbollah வில் ஃபயர் பண்றது கிடையாது. 15க்கும் அதிகமான ட்ரோன்ஸ் இஸ்ரேலால நியூட்ரலைஸ் மட்டுமே பண்ணப்பட்டிருக்கு. இன்னும் இஸ்ரேலோட அந்த டிஃபென்ஸ் லைன்ஸை தாண்டி இஸ்ரேலோட பொசிஷன்ஸ் மேல லேண்ட் ஆன ட்ரோன்ஸோட எண்ணிக்கைன்றது இன்னும் சரிவர வெளியே தெரியல. Hezbollah வோட அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் படி 200 மிசைல்ஸை இப்போ ஃபயர் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது கட்ட தாக்குதல்ல. அயன்டோமை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் சார்பா உள்ள வந்த நிறைய Hezbollah வோட டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ணதா இஸ்ரேல் அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் Hezbollah நிறைய வீடியோஸை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ள அவங்க அனுப்பக்கூடிய ராக்கெட்ஸ், அனுப்பக்கூடிய மிசைல்ஸ்ன்றது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம இஸ்ரேலோட பொசிஷன்ஸ்ல போய் லேண்ட் ஆகுறத திரும்பவும் Hezbollah வீடியோட பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல இந்த விஷயங்கள்ன்றது ரொம்பவே கான்ட்ரடிக்ஷனா இருக்கு. ஏன்னா ரெண்டு தரப்புமே சில விஷயங்களை மறைக்கிறாங்க, ரெண்டு தரப்பும் ஒரு சில உண்மைகளை சொல்ல மறைக்கிறாங்க. ஒரு பக்கம் அயன்டோம் Hezbollah வோட ஒரு சில மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணுது. ஆனா என்னதான் இருந்தாலும் ஒரே டைம்ல இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஏவுறப்போ இஸ்ரேலோட அயன்டோம்னு மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்க எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலையும் எல்லாத்தையும் இன்டர்செப்ட் பண்ணிட முடியாது. இன்னொரு பக்கம் Hezbollah இஸ்ரேலோட அந்த அயன் டிஃபென்ஸ் சிஸ்டம் டிஃபெண்ட் பண்ற அந்த மிசைல் ஃபுட்டேஜை விட்டுட்டு இவங்களோட மிசைல்ஸ் எதெல்லாம் போயிட்டு லேண்ட் ஆகுதோ அதோட ஃபுட்டேஜஸை மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பக்கமும் இந்த விஷயங்கள் மாறி மாறி ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அங்கிருந்து கிரவுண்ட் ரிப்போர்ட்ஸ் மூலியமா வரக்கூடிய தகவல்கள் மட்டும்தான் நம்புற மாதிரி இருக்கு. ஆனா இந்த ரெண்டு தரப்பும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க, Hezbollah இஸ்ரேல ராக்கெட்ஸால அடிக்கிறாங்கன்றத இஸ்ரேலும் ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நாங்களே இஸ்ரேல அடிச்சிட்டோன்னுட்டு Hezbollah வோட அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இருக்கு. சரி, ஒரு தாக்குதல் நடந்துருச்சு, வடக்கு பகுதியில் நிறைய ஏரியாஸ் இருக்கும். இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இருக்கக்கூடிய பார்டர்ன்றது சின்னது கிடையாது, ரொம்பவே பெரிய பார்டர். அப்படி எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக குறி வச்சு தாக்கியிருக்காங்க, எந்த பகுதி அதிக சேதத்துக்கு உள்ளாச்சுன்னு சொல்லிட்டு இந்நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு சந்தேகமோ இல்லை ஒரு கேள்வியாவோ வந்திருக்கணும். அந்த கேள்விக்கான பதில் 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட 6 முக்கியமான பொசிஷன்ஸை Hezbollah இப்போ அடிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு இடத்துலையும் கண்டிப்பா இஸ்ரேலுக்கு கேஷுவாலிட்டிஸ்ன்றது ஏற்பட்டிருக்கும், இஸ்ரேலோட சோல்ஜர்ஸ்க்கு இந்த இடத்துல பிரச்சனைகள்ன்றது அதிகமாக ஏற்பட்டிருக்கும். இஸ்ரேல் இது எல்லாத்தையும் மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஆன்லைன் முழுக்க இதோட விஷுவல்ஸ்ன்றது வெளியாகுது. எல்லாத்தையும் பார்த்தோன்னா இஸ்ரேலோட நிறைய பேசஸ்ல இருந்து ஃபயர் வரதும் இஸ்ரேலோட அந்த பகுதிகளை சுற்றி இருக்க இடங்கள்ல பெரிய தீ பரவிட்டு இருக்கிறதையும் நம்மளால விஷுவலி கன்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுல முக்கியமான இடம் எது எதுன்னு கேட்டீங்கன்னா ஐலட் பரக்ஸ்ல இருக்க 91st டிவிஷனோட ஹெட் குவார்டர்ஸ். இது ரொம்பவே மேஜர் டேமேஜுக்கு உள்ளாகி இருக்கு. அடுத்ததா கடாஸ்வியா பராக்ஸ்ல இருக்க 7th armoured பிரிகேடோட ஹெட் குவார்டர்ஸ். அது மட்டும் இல்லாம டடு பேஸ்ல இருக்க நார்த்தன் ரீஜன் கமாண்டோட ஹெட் குவார்டர்ஸ். அடுத்ததா மிஷார் இன்டெலிஜென்சி பேஸ். அடுத்ததா மாலே கர்லனி பராக்ஸ்ல இருக்க 810வது ஹெர்மன் பிரிகேடோட ஹெட் குவார்டர்ஸ். அடுத்ததா இலானியா டிவிஷனோட 146வது பர்மனன்ட் மெயின் பேஸ். அடுத்ததா ஷரஹ பராக்ஸ்ல இருக்க ஈகோஸ் யூனிட்டோட ஹெட் குவார்டர்ஸ். இது எல்லாத்தையுமே Hezbollah அவங்களோட மிசைல்ஸ்க்கு டார்கெட்டா கொடுத்து அந்த மிசைல்ஸும் போயிட்டு அந்த சைட்ஸ் அடிச்சிருக்கு. இதுல பெரிய டேமேஜ்ன்றது ஒரு சில பேசஸ்க்கு ஏற்பட்டிருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா என்னதான் நம்ம சொல்லலாம், Hezbollah கிட்ட இருக்க ராக்கெட்ஸ் வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது, இவங்க யூஸ் பண்றது ரொம்பவே பழைய ஆயுதங்கள், இதனால பெரிய டேமேஜ் ஆனது ஏற்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடத்தப்பட்ட தாக்குதல், இந்த வடக்கு பகுதியில் நடந்த தாக்குதல் எல்லாமே ஓப்பன் கிரவுண்டில் போயிட்டு விழும்ல, அந்த இம்பாக்ட்னால ஏற்படக்கூடிய டேமேஜ்ன்றது கொஞ்சம் மினிமலாக தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல ஏற்படக்கூடிய அந்த ஒரு டேமேஜ்ன்றது பெருசாக இருக்காது. சின்ன ஒரு பள்ளம் ஏற்படுற அளவுக்கு இல்லை ஒரு சில டேமேஜஸ் ஏற்படுத்துகிற அளவுக்கு தான் இந்த ராக்கெட்ஸோட பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆர்மியை பொறுத்த வரைக்கும் இந்த வார் டாக்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் குவான்டிட்டி ஓவர் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ அதிநவீன ஆயுதம் இல்லை அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதத்தை வச்சு தாக்குறதும், இல்லை ஓரளவுக்கு மீடியமான டேமேஜ் இல்லை சராசரியான ஒரு டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு 10 ஏவுகணைகளை வச்சு தாக்குறதும் ஒன்று கிடையாது. இந்த பக்கம் ஒரு மிசைல் விழுந்து வெடிச்சா எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்துமோ பவர்ஃபுல்லான மிசைல். ஆனால் அதுவே அதுக்கு எதிர்ப்புறத்தில் மீடியம் டேமேஜ், அந்த மாடரேட் டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் 10 விழுந்து வெடிக்கிறப்போ அதனால ஏற்படக்கூடிய அந்த டேமேஜஸ், அதனால ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புன்றது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே டாக்டிக்ஸில் தான் இப்போ இந்த Hezbollah வோட அட்டாக்கும் இருக்குது. என்னதான் வந்து நிறைய பேர் சொன்னாலும் 100 ராக்கெட்ஸுமே வந்து பவர்லெஸ் ராக்கெட்ஸ், ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ராக்கெட்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஒரு குறிப்பிட்ட பகுதியை நோக்கி செலுத்துறப்போ, இல்லை ஒரே ஒரு பேஸை நோக்கி 20ல இருந்து 30 ஏவுகணைகள் ஒரு 10 ட்ரோன்ஸை ஒன்றா செலுத்துறப்போ அந்த இடத்துல அந்த ட்ரோன்ஸாலையும் அந்த ஏவுகணைகளாலையும் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புன்றது, அந்த இடத்துல ஏற்பட போகிற டேமேஜஸ்ன்றதை யாராலையுமே தடுக்க முடியாது. நம்ம நினைச்சு பார்க்கறத விட ரொம்பவே மோசமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த விஷுவல்ஸ் என்னால் இப்போ காமிக்க முடியல. ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவானது, அதோட அல்காரிதமும் சரி. நம்ம இந்த வார் சம்மந்தப்பட்ட ஃபுட்டேஜ் இல்லை அதுவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஃபுட்டேஜ் வச்சு காமிச்சோன்னா அதுக்கு ஆட் சூட்டபிலிட்டி வருது, இல்லை அந்த வீடியோஸை பிளாக் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே ஒரு சில வீடியோஸ்க்கு அந்த மாதிரி விஷுவல்ஸ் வந்ததுனால நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதனால தான் ஒரு சில இமேஜஸை பிளர் பண்ணி காமிக்க வேண்டிய அந்த ஒரு கட்டாயத்துக்கும் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இல்லைனா நிறைய ஃபுட்டேஜஸை நம்ம யூடியூப்லேயே காமிக்கலாம். ஆனால் யூடியூபோட கைட்லைன்ஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு ஆப்போசிட்டா இல்லை இஸ்ரேலில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை யாராச்சும் பேசுறாங்கன்னா அதை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்மளால நிறைய வீடியோஸையும் இமேஜஸையும் இந்த இடத்துல காமிக்க முடியல. அதோட ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் தான் நான் அட்டாச் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவில் ஹமாஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வந்திருக்கு. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் இப்போ ஒரு பீஸ் பிளானை வந்து இஸ்ரேல் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு இவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, இந்த பீஸ் ப்ரப்போசலுக்கு மட்டும் இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்கன்னா இந்த யுத்தமானது சீக்கிரம் முடிஞ்சிடும். கண்டிப்பா அடுத்தது ஒரு அப்டேட் ஆனது கூடிய சீக்கிரத்துல இருந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் Hezbollah அவங்களோட தாக்குதலை தீவிரமாக ரொம்பவே நடத்திட்டு இருக்காங்க. இஸ்ரேலோட விமானப்படைன்றது இப்போ ஸ்கிராம்பிள் ஆகியிருக்கு. உள்ள வரக்கூடிய அந்த ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்துறதுக்கும் பதில் தாக்குதல் நடத்துறதுக்கும் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த தகவலின்படி ரொம்பவே ஒரு பதட்டமான சூழ்நிலை இந்த லெபனன்ல இப்போ ஏற்பட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட பரவாயில்ல, போன வீடியோல கூட சொல்லியிருப்பேன், லெபனனை கற்காலத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவு ஆயுதங்கள் எங்க கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அப்போ வெறும் ஸ்டேட்மெண்ட்டா இருந்தது, இப்போ ஆக்ஷன்லேயே எல்லாம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இஸ்ரேலோட விமானப்படை லெபனனுக்குள்ள தாக்க தயாரா இருக்கு, இன்னொரு பக்கம் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், ஆயிரக்கணக்கான ராக்கெட் லான்ச்சர்ஸ் சொல்லிட்டு எல்லாத்தோட Hezbollah வும் தயாரா இருக்காங்க. ஒரு முக்கியமான கட்டத்தை இந்த இஸ்ரேல் விசஸ் Hezbollah பிரச்சனை ரொம்பவே தீவிரமா அடைய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய தாக்குதல்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு டைம் Hezbollah வோட முக்கியமான கமாண்டர்ஸ் கொல்றப்பவும் அதிகமான ரெஸ்பான்ஸ் Hezbollah கிட்ட இருந்து இந்த இஸ்ரேலுக்கு வரும். ஆனா இப்போ நடந்துட்டு இருக்க விஷயம் அந்த ரெஸ்பான்ஸ்ன்றதையும் தாண்டி ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவே இந்த Hezbollah ஸ்டேட்மெண்ட்னு சொல்றதை விட ஒரு வார்னிங்காவே இப்போ இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக இப்படி நடந்துட்டு இருக்கிறது இஸ்ரேலுக்கும் Hezbollahவுக்கும் நல்லதில்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக இந்த இஸ்ரேலோட யுத்தம் பண்ணுறது லெபனனில் இருக்க Hezbollahவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்க இந்த பிரச்சனையானது ரொம்பவே திசை மாற ஆரம்பிச்சிருச்சு. Hezbollah ஒரு பக்கம் எப்படியாச்சும் இந்த போருக்குள்ளே இஸ்ரேலை கொண்டு வரணும், இதை காரணமாக வச்சு மற்ற நாடுகளோட கூட்டணி சேர்ந்து இஸ்ரேலை அடிக்கணுன்ற ஒரு காரணத்தோட இந்த தாக்குதல்களை பண்ணிட்டு இருக்காங்க. காசாக்குள்ள ஒரு நிரந்தர அமைதியானது ஏற்படணும்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் எங்களை டிஃபெண்ட் பண்றதுக்காக நாங்கள் எதை வேணா செய்வோம், எந்த எல்லைக்கும் போக தயார்னு அவங்க ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. இந்த யுத்தமானது எப்படி முடியும்? ஒருவேளை இந்த யுத்தத்தை தவிர்க்கணும்னா அதுக்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.